Welcome to தெரிந்து கொள் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏஐ வந்து ஹியூமனோட ஒர்க்கை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுமா, அதுதான் பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட ஜாப்பை காலி பண்ண போகுது. அதெல்லாம் லிஸ்ட் அவுட் வரிசையாக ஒன்று பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஏஐ வந்து ஹியூமன் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுமா, அது பெரிய சேலஞ்சாக இருக்குது. பட் ஆனால் அதுக்கு ஏகப்பட்ட சாம்பிள்ஸ் வந்து முதல்ல இப்போ தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்னென்னா மெட்டா, இன்டெல், டாட்டா, இன்னும் ஏகப்பட்ட யூஎஸ் கம்பெனிஸ் ஃபுல்லாக அவங்க எம்ப்ளாயிஸை ஃபுல்லாக வருஷம் அப்பப்போ ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒருக்க பத்தாயிரம் லட்சக்கணக்காக வந்து வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்காங்க. மெயின் ரீசன் வந்து ஏஐ தான் காரணம். ஃபஸ்ட்டு இதை இதோட இதை பற்றி ஏகப்பட்ட ஜாம்பவான்ஸ், அதாவது சிஇஓஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனிக்காரங்க ஓனர்ஸ் என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எலான் மஸ்க் இப்போ ரீசெண்டாக ஒன்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். அதாவது இனிமேல் கோடர்ஸ்க்கு வந்து வேல்யூஸே கிடையாது இனிமேல், அதாவது சாஃப்ட்வேர் ஃபீல்டில் நைன்ட்டி பர்சன்ட் இனிமேல் வந்து எல்லாமே ஏஐ தான் ஒர்க் பண்ண போகுது. ஸோ கோடிங்கில் ஒரு நாலேஜ் வந்து இனிமேல் அந்த அளவுக்கு கெயின் பண்ண அவசியம் இல்லை, அது ஏஐ கண்டிப்பாக பார்த்துக்கிறோம். ஸோ இவங்களோட ஃபீல்டு அவுட் அப்படின்ட்டுருச்சு. பட் ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது மேக்ஸ் படிக்கிறவங்களுக்கும் ஃபிசிக்ஸ் படிக்கிறவங்களுக்கும் ரெண்டு பேரும் படிக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒர்க் இருக்கும். ஸோ வெறும் டெவலப்மெண்ட் மட்டும் பண்ணுறவனுக்கு வந்து இனிமேல் வேல்யூ ரொம்ப டவுன் ஆயிரும். ஸோ இனிமேல் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸோ ஃபிசிக்ஸோ அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அடுத்து ஓப்பன் ஏஐ சாட்ஜிபிடி ஓனர் அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைய நான் ஸ்கூலுக்கு காலேஜ் பக்கம் அனுப்புவேன்னு எனக்கு தெரில, ஏன்னா ஏஐ வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு டீச்சராக எனக்கு ஒரு என் பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஏஐ ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து என் பிள்ளைய ஸ்கூலு காலேஜ் பக்கம் நான் போக மாட்டேன். ஸோ ஃப்யூச்சரில் வந்து ஸ்கூல் இன்ஸ்டியூட் வந்து பெரிய டவுன் ஆகும். ஸோ இது வந்து இனிமேல் ஃப்யூச்சர் எல்லாமே ஏஐ டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஸோ இந்த ஃபீல்டு வந்து டோட்டலாக டவுன் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ninety percent of online business full and full ஒரு ஏஐ ஃபுல்லாக ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு ஏஐ வந்து ஏஐ ஏஜென்சின்னு ஒன்று க்ரியேட் பண்ணிடுவாங்க, அது மூலம் ஆட்டோமேட் பண்ணுவாங்க. ஸோ இதனால அந்த ஒர்க்கு மேனுவலாக ஒர்க் பண்ணுற ஒர்க் கம்மியாகும். Sales, marketing, digital marketing. For digital marketing பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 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 ஏஜென்சியே ஒரு ஒரு பத்து பேர் ஒரு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, ஒரு போஸ்ட்டோ ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்த ஏஐ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏஐயே எல்லாமே பண்ணிடும். டே ஷெடியூல் போட்டு இந்த இடத்துல இந்த போஸ்ட் போடணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவே அனாலிசிஸ் பண்ணி அதுவே போஸ்ட் போட்டு அதுவே மார்க்கெட்டிங் பண்ணிடும். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒர்க்கு டோட்டலாக டவுன் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா back end support, technical support. அதாவது நம்ம கஸ்டமர்ஸை வந்து கஸ்டமர் சப்போர்ட் பேசுவோம், சேட் பண்ணுவோம், ஃபோன் கால் பண்ணுவோம், எல்லாமே ஏஐ கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்போர்ட் கம் கம்பெனிஸ் ஃபுல்லாக அடியாகும். அதை பிபிஓ இந்த மாதிரி க கால் பேசுறது, இந்த கம் இந்த மாதிரி பேசுகிற ஒர்க்கு ஃபுல்லாக டோட்டலாக டவுன் ஆகும். அடுத்து பார்த்தா ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ரொம்ப முக்கியமானது ஆடிட்டிங். அந்த ஆடிட்டிங் ஒர்க்கையும் ஏஐ வந்து பார்த்துக்கிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றும் இல்லை, full and full advance software வந்துருச்சு. என்னென்ன பண்ணணுமோ, கவர்மெண்ட் நாம்ஸ் என்னமோ, என்னென்ன பண்ணணுமோ அந்த பிஸ்னஸ் மேன்ட்டேருந்து டேட்டாஸ் வாங்கி அதுவாக அதுவே ஃபைலிங் பண்ணுறதுல ஏ டு செட் அதுவே பண்ணிடும். அந்த மாதிரி ஏஐஸ் வந்துருச்சு. இன்னொன்று சொல்ல சொல்ல போனால் டாக்டர் ஏஐ, அது ஒரு டாக்டர் என்னென்ன கொஸ்டின் கேட்பார், ஒரு டாக்டருக்கு அந்த மாதிரி ஒரு ஃபுல்லாக ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க.
ஸோ அந்த டாக்டர் நம்ம கன்சல்டிங் பண்ணி என்ன மெடிசன் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம ஏஐ மூலம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டாக்டர்ஸ் வரும், ஆஸ்ட்ராலஜி வரும், எல்லா அதாவது ஒரு ஹியூமன் மண் மூளை வந்து என்னென்ன டேட்டாஸ் வச்சு அது அக்சஸ் ஆகுதோ ஸோ அது பதிலாக ஏஐ வந்து வந்துடும். மேக்ஸிமம் சிஸ்டமேட்டிக்காக நிறையா விஷயம் வந்துடும். ஸோ ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஜாப் வந்து கொஞ்சம் அதிகமாக போகிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே போல தான் ஒன் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர் வரும்போது கணக்கு பிள்ளைக்கெல்லாம் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ கால்குலேட்டர் வந்து கணக்கு பிள்ளை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் என்ன ஆச்சு, கணக்கு பிள்ளையாக இருந்தாங்க, கால்குலேட்டர் இருந்துச்சு. எப்படி கால்குலேட்டர் அக்சஸ் பண்ணுறதுக்கு கணக்கு பிள்ளை வேணும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி சொல்கிற நியூஸை வந்து மேக்ஸிமம் வந்து பயப்படக்கூடாது. ஏஐ ஹேண்டில் பண்ண தெரியணும். ச ஒரு பெரிய டூல் இருக்குது உங்கள்கிட்ட, அதாவது பெரிய வெப்பன். அந்த வெப்பனை ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி தான், உங்கள் சயின்டிஸ்ட் உங்க கூட இருக்காங்க. அந்த சயின்டிஸ்ட் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம், ஏ டு இசட் என்னென்னமோ பண்ணலாம், செல்ஃபாக பண்ணலாம், எதுனா பண்ணலாம். ஸோ அந்த ஏஐ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அதுதான் உங்களுக்கு விஷயம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.